காலையில் டிவியில் ஓடிக்கிட்டு இருந்தது, அதிமுக என்ன தொகுதிகள் கொடுக்குறாங்க, எத்தனை தொகுதிகள் கொடுக்குறாங்க, பாஜக எத்தனை கொடுக்குறாங்க, மாலை பாமக முடிவு எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து இது அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அநேகமாக உங்களுக்கு வந்து பாஜகவோட எந்த கட்சிகள் சேர்ந்தாலும் பாஜக அணி என்பது தோற்கடிக்கப்படும். இவங்க அதிமுக பாமக ஆதரிச்சால்தான் உங்களுக்கு சட்டம் நிறைவேற்ற. ஆகவே இந்திய வரலாற்றில் இந்தியாவில் நிற்கிற மோஸ்ட் கரப்ட் பார்ட்டிஸ் BJP. பாஜக ஆதரிக்கக்கூடிய சில ஊடகங்கள் இது ஒரு பொய்யான கருத்து கணிப்பை வெளியிட்டு பாஜக வெற்றி பெறப் போவதாக செய்திகள் வந்து வெளியிட்டே இருக்கிறாங்க. முந்நூற்றி எழுபது நானூறு இப்படி வந்து ஒரு எண்ணிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
மேயர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் அவங்க கொடுத்த வாக்குறுதி எதையுமே அவங்க நிறைவேற்றலை.
அடுத்ததாக தொகுதி மாற்றத்தால் இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் தோழர்
ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னா பத்து வருஷத்தில் இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். இல்லை. அதே போலவே விவசாய வருமானத்தை ரெட்டிப்பாக்கணும்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் இப்பொழுது நடந்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். அவர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாதது மட்டுமல்ல, கடந்த பத்தாண்டு காலத்தில் பொருளாதார வளர்ச்சி என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு இருந்ததை விட குறைஞ்சிருக்கு. ஒரு தவறான புள்ளி விவரத்தை சொல்லி ஏதோ இருபத்தஞ்சி சதமானம் வறுமை கோட்டுகள் மக்களுடைய எண்ணிக்கை உயர்த்தியதாக உங்களுக்கு வந்து பாஜக தவறான பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் உலக மகளிர் தினத்துக்கு நாங்கள் வந்து கேஸுக்கு நூறுரூபா குறைச்சோன்னு சொன்னால், நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு மகளிர் தினத்துக்கு இப்படி நூறுரூபா குறைச்சிருந்தா இப்போது கேஸ் இலவசமாக கொடுக்கலாம். அப்போ இப்போ இதுக்கான தேர்தல் மனசில் வச்சுக்கிட்டு இம்ம நாள் உலக மகளிர் தினம் வரலையா அப்படி மக்களை ஏமாத்தலாம்னு பார்க்குறாங்க. அது எல்லாவற்றுக்கும் மேலாக
இந்த மேயருக்கு
உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறது பாஜக மோடி என்ன பேசினார்னா,
இந்த நினைவு பரிசை
நாங்கள் வந்தால் ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பேசினார்.
நினைவு பரிசை மேயருக்கு வழங்குவார்.
நேற்று கூட ஒரு கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, ஜீரோ டாலரன்ஸ் டு கரப்ஷன், அதாவது ஊழலை நாங்கள் இம்மி அளவுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேர் இப்பயும் பேசுகிறார். அநேகமாக எழுபத்தி ஆறு ஆண்டுகால இந்திய சுதந்திர வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான கரப்ஷன், சட்டபூர்வமான ஊழல் என்பது இதுக்கு முன்னால் நடந்ததே கிடையாது. அந்த தீர்ப்பு வந்த பிறகுதான் டெல்லியில் பாஜகவினுடைய நேஷனல் கவுன்சில் கூட்டம் நடக்குது.
இருக்கிறாங்க, மணிப்பூர்ல பேசியிருக்கிறாங்க, மாவோவை பேசியிருக்கிறாரு.
ஒரு வார்த்தை பிரதமர் பேசினாரா, அமித்ஷா பேசினாரா? இதுவரையிலும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
தோழர் சங்கராவை பற்றி பல செய்திகள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ஏன் சொல்லலை? கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டின கதை தான்,
ஆனால் ஓர் செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
சொல்ல முடியாதுல்ல. இப்போ என்ன வந்துகிட்டு இருக்கு?
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு சங்கராவை மீட்
அநேகமாக ஏராளமான விஷயங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. அநேகம் இன்னைக்கும் உச்சநீதிமன்றத்தில் அந்த முழு விவரத்தையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எத்தனை முயற்சி பண்ணுறாங்க. இந்திய வரலாற்றில் இந்தியாவில் இருக்கிற Most corrupt parties BJP.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு நினைக்கிறேன். American கல்லூரியில் இப்பொழுது பத்தாவது அந்த பிள்ளைகள் ஐடியா ப்ரெசன்ட் செய்கிறாங்க.
India போகிற பாஜக அல்லாத பாஜக அல்லாத மாநில அரசுகள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த அரசை சீர்குலைப்பது என்பது கவர்னர் மூலமாக செய்கிறாங்க.
வந்து ஒவ்வொரு செல்லாக போட்டுருக்காங்க. தோழர் சங்கரையாவை பார்த்தார்.
தமிழ்நாட்டு கவர்னர் பொறுத்த வரையில் அவர் அமைச்சர் பொன்முடி மீது போடப்பட்ட வழக்கு தண்டனை, அதில் வந்து உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தண்டனை மட்டும் உங்களுக்கு வந்து நிறுத்தி வைக்கல, கன்விக்ஷன் தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
பதினேழு வயது டிவி நியூஸ்ல சொல்லுவார். அந்த வயதில் பத்து நாள் உண்ணாவிரதம் இருந்து விட்டு மாலையில் தாய் நாளை பேசியிருந்தார்.
அதன் அடிப்படையில் வந்து அது மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக வந்து சபாநாயகர் ரெஸ்டோர் பண்ணியிருக்காருன்னு சொன்னால், அது முதலமைச்சர் அறிவித்த பிறகு அவருக்கு பதவியேற்பு செய்து வைக்க வேண்டிய அரசியல் சட்ட கடமை என்பது ஆளுநருக்கு இருக்குது.
அதை பார்த்த உடனே நான் நினைச்சேன், பேசுறதுக்கு இந்த அளவுக்கு நினைச்சேன். ஆனால் ஒன்று குறிப்பிட்டிருந்தார், தோழர் வயசு எப்படியாவது முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போராட்டத்தை போனது, திருப்பி போட்டிக்கு ஓரளவு நெருங்கிடுச்சு தான்.
ஒரு போட்டு அரசியல் மாதிரி உங்களுக்கு வந்து அவர் நான் வந்து நான் வந்து பதவியேற்பு நடத்த மாட்டேன் எழுதிட்டாருன்னா உங்களுக்கு வந்து அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது.
ஆனால் தோழர் சங்கராவை வேலூரிலிருந்து
அநேகமாக அவர் வந்து ஒரு பாஜக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாஜக பாஜக தலைவர் மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆளுநர் நடத்தி கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறார்.
இன்னொரு சிறைக்கு மாற்றிட்டார். மாற்றுமுன்பு சிறைக்கு மாற்றிட்டார். வேலூர் சிறையில் இருக்கிற வேறு சில மாணவர்கள் எட்டு பேர் சொன்னார்.
வன்மையாக கண்டனத்துக்குரிய பிரச்சனை. அநேகமாக தமிழ்நாட்டில்
கொஞ்ச நாள் கழிச்சு மாணவர்கள் எல்லாம் அரசு விடுதலை செய்யுது.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முப்பத்தி ஒன்பதில் முப்பத்தெட்டில் திமுக தலைமையில் கூட்டணி வெற்றி பெற்றது.
அப்ப அவங்க ஜெயிலர் வராரு, இந்த எட்டு பேர் இருக்காங்க, உங்களை யாரும் சங்கரா கேட்டார்.
தேனி மட்டும் வெற்றி பெறலை. இந்த தேர்தலில் அது தேனி உள்ளிட்டு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதிகளிலும் திமுக தலைமை கூட்டணி என்பது அமோகமாக வெற்றி பெறும்.
சங்கரா எந்திரிச்சு நிற்கிறார். உங்களை போல மாணவர்கள் விடுதலை. இதை ஒரு பேட்டியில சொல்றார், என்ன மட்டும் விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க.
அதாவது வந்து காலையில் டிவியில் ஓடிக்கிட்டு இருந்தது, அதிமுக என்ன தொகுதிகளை கொடுக்குறாங்க, எத்தனை தொகுதிகள் கொடுக்குறாங்க, பாமக எத்தனை தொகுதி, பாஜக எத்தனை கொடுக்குறாங்க, மாலை பாமக முடிவு எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து இது அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
எல்லாரும் போன பிறகு அந்த செப்பரேட் ஜெயிலுக்கு நாடார் அக்ரஹாரா நினைச்சார். அதை விட அவரை பக்குவமாக உன்னிப்பாக இருந்தவர் தோழர் பாமக.
ரொம்ப மோசமாக வந்து அது கொள்கை அளவிலான கூட்டணி அல்ல.
அவரை பற்றி ஒரு தொழிற்சங்கவாதி என்று நினைக்கிறோம்.
அநேகமாக உங்களுக்கு வந்து பாஜகவோட எந்த கட்சிகள் சேர்ந்தாலும் பாஜக அணி என்பது தோற்கடிக்கப்படும்.
அது மட்டுமல்ல, அவர் தலைமையை பிறக்கும் பொழுது கலைஞர் கொண்டு வந்து தொடங்கியது.
அதே போலவே அதிமுக பொறுத்தவரை என்ன சொல்கிறேன், இந்த இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பதினோராம் தேதி நோட்டிஃபை பண்ணி குடிமை திருச்சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்தை மாநிலங்களவையில் அதிமுக பாமக ஆட்சேபித்திருந்தால் அந்த சட்டம் நிறைவேறி இருக்காது.
அமெரிக்கன் கல்லூரியின் ஃபுட்பால் டீம் பிளேயர் அவர், சிறந்த மாணவர், சிறந்த மாணவராக, விளையாட்டு வீரராக, கைலை உடையிலே விளையாட்டு உடை பற்றுள்ளவராக அவர், இப்படி சகல பரிமாணங்களிலும் அவர்
இவங்க அதிமுக பாமக ஆதரிச்சால்தான் உங்களுக்கு சட்டம் நிறைவேறி.
தோழர் சங்கரையா பல விவசாய சங்க பொறுப்பில் இருக்கிறார்.
ஆகவே பாஜக தலைமையான அணி மட்டுமல்ல, அதிமுக உள்பட தமிழகத்து மக்கள் மீது உங்களுக்கு கடுமையான தோற்கடிக்கப்படுவார்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் பல தியாகங்களை செய்தவர்.
இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன்.
ஆயிரத்தி
பாஜக ஆபீஸில் உருவாக்கின அந்த அட்டவணை தான் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க.